திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சந்திரசேகரம். நவராத்திரி கொலுவும் மேல்தட்டு மக்களுக்காக என்று சில காலம் இருந்து வந்தது. குச்சு வீட்டு கொலுவுக்கும் சம்பந்தம் இல்லாதபடி ஒரு இடைவெளியும் இருந்தது. அதற்கு சில வலுவான காரணங்கள் இருந்தன. கொலு வைக்க முதலில் ஒரு பெரிய ஹால் வேண்டும், அதாவது இடம். அடுத்து தினசரி வருகிறவர்களுக்கு வெற்றிலைப்பாக்கு வைத்து தருவதோடு சுண்டல் விநியோகம் இதில் முக்கியம். இது போக தினசரி லலிதா சகஸ்ரநாம பாராயணம், நைவேத்தியம், பாகவதம் படிப்பது என்கின்ற கட்டங்கள் வேறு. இதையெல்லாம் ஒருவரால் செய்ய முடியாது. ஒரு குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துழைத்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அன்றாடம் வேலைக்கு போனால்தான் வீட்டில் அடுப்பு எரிய முடியும் என்பவர்களுக்கு துளியும் சாத்தியமில்லாத விஷயம் இது. தன்னால் தான் கொலு வைக்க முடியவில்லை, யாராவது வைத்திருக்கும் கொலுவுக்காவது போய் வணங்கிவிட்டு வரலாம் என்பதற்கும் சாதி, ஏழ்மை என்கின்ற குறுக்கீடுகள். மொத்தத்தில் மிகுந்த பொருட்செறிவுள்ள நவராத்திரி என்பது மேல்தட்டு மக்களுக்காக மட்டுமே என்கின்ற ஒரு நிலையில்தான் பெரியவர் ஒரு ஏழை பெண்ணின் மூலம் அது அனைவருக்கும் ஆனது, மனம் பக்தியோடு விரும்ப வேண்டியதே முக்கியம் என்பதை உலகத்துக்கு உணர்த்தினார். ஒரு குடிகார கணவனோடு அல்லாடிய அந்த பெண்ணும் வரிசையில் நின்று பெரியவரை சந்தித்த பொழுது அவள் கண்களில் அப்படி ஒரு சோகம், மனமும் தற்கொலை செய்து கொண்டு விடும் எண்ணத்தில் எல்லாம் இருந்ததுதான். இந்த வேளையில்தான் பெரியவர் அவளுடைய அவலத்தை அவள் கூறாமலேயே புரிந்து கொண்டு விட்டார். இந்த நாட்டில் பெண்களின் வாழ்வு என்பதே ஒரு சூதாட்டம் போலத்தான் இருக்கின்றது. நல்ல கணவன் என்னும் தாயம் எல்லோருக்கும் விழுந்து விடுவதில்லை. அவனாலும் சுயமாக ஒரு மனம் நிறைந்த கணவனை தேர்வு செய்ய முடியாது. வாழ்வில் வழிமுறைகளில் இடமில்லை. இது என்ன கொடுமை அல்லது சோதனை என்பதுதான் அவளுக்குள் இருந்த கேள்வி. அதற்கு பெரியவர் சொன்ன பதில் அவளுக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல, அது ஒட்டுமொத்தமான பெண்கள் சமுதாயத்துக்கும் சேர்த்துதான். நம்ம சமூகத்தில் வீட்டு பொண்ணு கண்ணில் கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் அவ சந்தோஷமாக புருஷனோட பிள்ளை குட்டிகளோட வாழணுங்கிறது மட்டும் இல்லை, அப்படி அவ வாழற மாதிரி அந்த வீட்டு ஆண் மக்கள் நடந்துக்கிடணும். எந்த ஒரு பெண்ணையும் ஒரு ஆண்மகன் அழவச்சால் அதுக்கான பதில் விளைவு அவள் சகோதரி மூலமாகவோ இல்லை அவனை பெற்றெடுத்த பெண் மூலமாகவோ வந்தே தீரும். அம்மா, அக்கா, தங்கைகள் மேல் பாசமான ஒரு பவ்யத்தோடு இருக்கிறது பெரிதில்லை. எல்லா பெண்கள்கிட்டேயும் இந்த பாசமும் பவ்யமும் இருக்கணும். சாபங்கள் பெண் சாபத்துக்கு வேகம் அதிகம். ஆகையினால் அந்த சாபத்துக்கு ஆளாகாமல் வாழ்வதுதான் உத்தமமான ஆண்மை என்று ஆண்மைக்கும் பொருள் கூறிய பெரியவர், எங்காவது ஒரு பெண் கண்ணீர் சிந்துகிறாள் என்றால் அதற்கு பின்னால் நிச்சயம் அவளது வினைப்பாடு மட்டுமல்ல, அவளது குடும்பத்து ஆண்களின் வினைப்பாடுகளும் இருக்கும் என்று கூறியதுதான் இதில் மிகவும் முக்கியம். இதனால்தான் நம் சமூகத்தில் பல பெண்களின் திருமண வாழ்க்கை என்பது அமைந்தால்தான் உண்டு. இல்லாவிட்டால் சாகும் வரை ஸ்ருதி பேதத்தோடே வாழ வேண்டி வந்து விடுகின்றது. அதனால் பாதகமில்லை. எப்பேற்பட்ட அழுக்கையும் தேய்க்கின்ற விதமாக தேய்த்தால் நீக்கிவிட முடியும் என்னும் பொழுது இந்த வினைப்பாடுகளை எண்ணி அஞ்ச தேவையில்லை. மனித வாழ்க்கை என்பதே ஒரு மாய விளையாட்டு தானே. ஒருவருக்கு பிடித்த விஷயம் இன்னொருவருக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது. ஒருவருக்கு ஒவ்வொரு விதமான ரசனை, எல்லாமே மாயையால் உண்டாவதுதானே. அப்படி இருக்க இங்கே பாவமே செய்யாமல் புண்ணியம் மட்டுமே செய்தபடி வாழ்ந்துவிட எத்தனை பேரால் முடியும்? தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தவறுகள் செய்வதும் பின் வருந்தி திருந்துவதும் தானே மனிதர்களின் வழக்கமாக உள்ளது. தவறுகளிலேயே மூழ்கிவிடக்கூடாது. அறச்செயல்களையும் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் திருநாள் கொண்டாட்டங்கள் வருகின்றன. மகாமகம், கும்பமேளா என்று நடப்பதெல்லாமே பாவ மூட்டையின் கனத்தை குறைப்பதற்காகத்தானே. அதெல்லாமே பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் விசேஷங்கள். வருடா வருடம் ஒரு பியூரிஃபயரை, ஒரு ரெக்டிஃபிகேஷனை, ஒரு ப்ரிவென்ஷனை செய்து கொள்ளத்தான் நவராத்திரியை வகுக்கப்பட்டது. சாரி, விஷ்ணுவுக்கும் ஈஸ்வரனுக்கும் மற்றுமுள்ள முருகன், கணபதி போன்றோருக்கெல்லாம் ஒன்றிரண்டு நாள்தான் இந்த மட்டில் கணக்கு. அம்பாள் தாய்மை கொண்டாள் அல்லவா? அதனால்தான் வஞ்சனை இல்லாமல் மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாக விளம்புதும் ஒன்பது ரசங்களும் ஆதாரமான ஒன்பது சக்தியை வாரி வழங்கி தன் பிள்ளைகளை ரட்சிக்க ஒன்பது நாட்களுக்கு நவராத்திரியை நமக்கு கொடுத்திருக்கின்றாள். இப்படிப்பட்ட நவராத்திரியை அந்த ஏழை பெண்ணும் கொண்டாடச் சொல்லுகிறார் பெரியவர். பெருசாக கொலு வைக்கணும்னு அவசியம் இல்லை. பக்தியோட நாலு பொம்மை அது போதும். ஒரு பலகை மேலே கோலம் போட்டு அந்த பொம்மைகளை வச்சு தினசரி விளக்கேற்றி உருக்கமாக வழிபடு. சிரமப்பட்டாவது தினசரி ஒரு தானியத்திலே சுண்டல் பண்ணிடு. அதை உன் கையாலேயே எல்லாருக்கும் விநியோகம் செய். கொண்டைக்கடலை சுண்டை தரும் பொழுது குரு பகவானோட அனுகிரகத்தை உடம்பானது உறிஞ்சி ஆற்றல் ஏற்படுகிறது. பாசிப்பயிறு சுண்டல் தரும் பொழுது இது மாதிரியே நடக்கின்றது. கிரகங்களோட ஆற்றல் மற்றவர்களுக்கு கிடைக்காம நாம் அதுக்கு காரணமாக இருக்கிறதால கிரகங்களோட கருணை நம்ம நம்ம வரையிலேயே அதிகமாகுது. நம்ம ஜாதகப்படி க்ஷீணமாக ஒரு கிரகம் இருந்தால் அது மருந்து சாப்பிட்ட உடம்பாட்டம் பலம் அடைகிறது. உடம்பு ஆரோக்கியமானாலே மனசும் அப்படி ஆகித்தானே தீரணும். இப்படி ஒன்பது நாள் ஒன்பது சக்தியை நாம் ஏற்படுத்துகிறோம், நமக்குள்ளேயும் ஏற்படுத்தி கொள்ளுகிறோம் என்று கூற அந்த பெண் தன்னால் முடிந்த விதத்தில் நவராத்திரியை கொண்டாட அனுகிரகம் எனும் அருள் அவள் வரையில் துளி துளியாக சேரத் தொடங்கியது. மூன்று மாதங்களில் அவள் வாழ்வில் பெரிய மாற்றம். அவள் கணவனுக்கும் உடல் நலம் பாதித்தது. டாக்டர்கள் எப்படியோ காப்பாற்றி விட்டனர். கூடவே இனி ஒரு வேளை குடித்தாலும் கூட உயிர் போய்விடும் என்று செய்த எச்சரிக்கை அவனை குடியின் பக்கமே போக விடாதபடி தடுத்து நிறுத்தியது. குடி நிற்கவும் புத்தியும் தெளிவாகியது. நல்ல நேரம் வந்துவிட்டால் அது எல்லா சாகசங்களையும் செய்யத் தொடங்கிவிடும். குடிகார கணவன் திரிந்துவிட்டதுமே நல்ல வேலையும் கிடைத்து விட்டது அவனுக்கு. அந்த பெண்ணும் நவராத்திரியின் அற்புதத்தை புரிந்து கொண்டாள். பெரியவரையும் தன் கொலுவில் ஒரு கடவுளாகச் சேர்த்து கொண்டாள். கல்கத்தா சேட்ஜியின் பதினெட்டு புராண நூல் வெளியீட்டு மர்மம் மட்டுமே பரிகாரம் அல்ல. நவராத்திரி நாளில் சுண்டல் விநியோகம் செய்வது கூட ஒரு பரிகாரம் சார்ந்த செயல் என்பதுதான் பெரியவரின் மூலம் விளங்கியது. உடனேயே அரச மரத்தை சுற்றிவிட்டு அடிவயிற்றை தொட்டு பார்த்து பிள்ளை வந்து விட்டதாக என்று சோதிப்பது போல இந்த விஷயத்தில் பரிசோதனைகளை நாம் செய்துவிடக்கூடாது. ஆத்மார்த்தமாகவும் உருக்கமாகவும் செய்ய வேண்டியது இது. பின் ஆசையோடும் ஏமாற்றுவதாக செய்கின்ற ஒன்றாகவும் மாறி பரிகாரத்துக்கு பதில் பாவத்தை தேய்த்துவிடும். இந்த நவராத்திரியின் பொழுது நாம் குழந்தைகளாகிவிட வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளுக்குத்தான் கோபமோ தாபமோ நிலையானது கிடையாது. உணர்ச்சிகள் வேரூன்றாமல் நாமும் குழந்தையாக மாறி பக்தி புரிய வேண்டும். உபனிஷதமும் குழந்தையாக இரு என்கின்றது என்று கூறுகின்ற பெரியவர் அம்பாளின் முப்பெரும் அம்சங்கள் குறித்து சொன்னதையும் நாம் கேட்போம். சாட்சாத் பராசக்தியே காத்தியாயினியாகவும் மகாலட்சுமியாகவும் பார்கவியாகவும் நாம் குழந்தைகளாகி அந்த பாவத்திலேயே அவர்களை வழிபட்டால் நமக்கு குழந்தை தன்மையும் நமக்கே சாட்சாரித்துவிடும். இந்த நாளில் வாட்டர் ப்ரூஃப் என்கின்ற சொல்வது போலவே நாம் காம ப்ரூஃப், சோக ப்ரூஃப் என்று எல்லாமுமே சாந்தமாகவும் ஆகிவிடுவோம். குழந்தை ரூபத்தில் இருந்தாலும் ஞானப்பாலூட்டும் ஸ்ரீமாதாவாகி இருக்கின்ற தேவி நமக்கு இந்த அனுகிரகத்தை செய்வாள். குழந்தையாக வந்த காத்தியாயினியை தமிழ்நாட்டு கிராம ஜனங்கள் கூட நீண்ட காலமாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது காத்தாயி என்ற சொல்தான் காத்தியாயினி என்று நான் நினைக்கின்றேன். பட்டாரிகை என்று பெரிய வித்யோபசாகர்கள் கூப்பிடும் அம்பாளைத்தான் நம்ம கிராம மக்கள் பிடாரி என்று பூஜிருக்கிறார்கள். பழைய செப்பேடுகளில் பட்டாரிகா மானியம் என்பதுதான் பிடாரி மானியம் என்று குறிப்பிடப்பட்டது. இவ்வாறே கிராம ஜனங்களும் கூட சரஸ்வதியை நீண்ட காலமாக வழிபட்டிருக்கின்றார்கள். பேச்சாயி பேச்சாயி என்று நாம் சொல்லுகிற கிராம தேவதை பேச்சுக்கு ஆயியான வாக் தேவதையான சரஸ்வதி தான் குறிப்பிடுகின்றது. கிராமத்து ஜனங்கள் அம்பாள் புறக்கணித்து விடவில்லை, அவர்களுக்கு ஏற்ப போய் அவர்களிடமும் அமர்ந்து அருள் பாலிக்கிறாள் என்று அம்பாளுக்கும் துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கும் பெரியவர் கூறிய விளக்கம் ஆகட்டும், அவர் காட்டிய வழியாகட்டும், அவரை ஜகத்குரு என்று சொல்வது எவ்வளவு சரியான பதம் என்று எண்ணி எண்ணி நெகிழ வைக்கின்றது. பிடாரி, பேச்சாயி, காத்தாயி தன் கருணையால் யாரென்று அறிந்து சொன்ன பெரியவர் சைவ வைணவ பேதத்துக்கும் சரியான வை பாதையை காட்டியிருக்கின்றார். சைவ வைணவ பேதமும் நினைக்கவே சங்கடம் தருகின்ற ஒரு விஷயம்.
பிறப்பால் நான் வைணவன். என் முன்னோர்கள் வீர சைவர்கள். பெருமையாக மறந்தும் புறம் தொழமாட்டோம் என்பவர்கள் என்பவர். இந்த வைணவர்களின் சின்னம்தான் திருமணம் திருமண் எனப்படும் நாமம் ஆகும். நாமம்தான் கலியுகத்தில் மிகவும் உயர்ந்தது. ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு ஜீவன் முக்தியை அடைய யாகம், ஹோமம், அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை என்கின்ற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டி இருக்கிறது. இதில் கலியுகத்தில் அப்படியெல்லாம் கஷ்டப்பட தேவையே இல்லை. இறை நாமத்தை ஜபித்தே எளிதாக முக்தியை அடைந்து விடலாம் என்கின்றது புராணம். சப்தமாக உள்ள இந்த நாமத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்தால் அதுதான் நான் நெற்றியில் அணியும் நாமம். இந்த நாமத்தின் விளக்கம் மிகவும் நேர்த்தியானது. இரண்டு வெண்கோடுகளும் அந்த திருமாலின் திருவடிகள், நடுவில் உள்ள சிவந்த ஸ்ரீசூர்ணம் அந்த மகாலட்சுமி தேவி. இவர்கள் இருவரையும் நம் சென்னியில் வைதுத சதா சர்வகாலமும் தியானிக்க வேண்டும் என்பதை ஒட்டித்தான் நெற்றியில் நாமம் தரிக்கும் வழக்கமே தோன்றியது. இது அப்படியே விபூதிக்கும் கூட பொருந்தும். விஷ்ணுவானவர் காத்து ரட்சிப்பவர். அவர் பெயரிலேயே விஷ் எனும் அருளாசிகள் உள்ளன. நாம் காக்கப்பட வேண்டும் என்றால் காக்க முடிந்தவரின் காலடியை பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதானே சரி. எனவே காக்க வேண்டி காக்க முடிந்தவன் திருவடிகளையே நெற்றியில் புறத்தே அகத்தே சிந்திப்போம். ஈஸ்வரன் அழித்து ரட்சிப்பவர், இராணுவ வீரனைப் போன்றவர். ஒரு இராணுவ வீரன் தன் நாட்டு மக்களை காப்பதற்காக எல்லையில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக நிற்பவன். இப்படி ஒருவன் இல்லாவிட்டால் உள்நாட்டிலும் நிம்மதி போய்விடும். அப்படிப்பட்ட ஈஸ்வரன் அழித்து காக்கின்றவர் ஆகின்றார். அழிப்பது என்பதே எரிப்பது என்பதன் உச்சம். எரிப்பதன் முடிவு சாம்பல், அதுதான் விபூதி. எனவே ஈஸ்வரனாக பெயருக்குள்ளேயே வாரிக்கொண்டவர்களுக்கு சாம்பல் சரியான பொருத்தமே. அப்படியே பிரம்மாவை படைப்பு கடவுள் என்பதிலும் ஒரு பெயர் பொருத்தம் இருப்பதை உணர முடிகின்றது. பிர என்றால் பெரிய என்னும் ஒரு பொருள், மா என்றாலும் பெரிய என்று பொருள் கொள்ளலாம். அப்படியே அம்மா எனலாம். அதாவது பெரிய அம்மா, நம்மை படைத்தவர் அம்மா. அந்த அம்மாவை, அம்மாவுக்கு அம்மாவை, அவன் வாழும் உலகை படைத்தவன் அம்மாவுக்கெல்லாம் அம்மாவான பெரியம்மாவான பிரம்மாதானே பெரியம்மா பிரம்மா. இந்த பெயர் காரண வியப்பு ஒரு ருசியான விஷயம். ஆனால் என்னுடைய நோக்கம் இப்பொழுது அது பற்றியதல்ல. நாமத்தில் தொடங்கி எங்கெங்கோ கிளைகள் விரிந்துவிட்டன. இந்த நாமத்தில் ஈர்ப்புக்கு உரியது வடகலை நாமம் என்றால் திவ்யமானது தென்கலை நாமம். இந்த இரு நாமங்களையும் கொண்டது என் குடும்பம்தான். நான் கைத்தலம் பற்றிய மனைவி, தென்கலை வழிவந்தவள். இந்த இரு நாமத்தவர்களுக்கும் இடையேதான் நான் பெரியவன், எனக்கு பிறகே நீ என்கின்ற ஒரு மெல்லிய கோடு உண்டு. ஆனாலும் இருவரிடையேயும் ஏகாக்கிரமாய் சர்வ விஷ்ணுமயம் என்பதே கொள்கையாய் அதில் மட்டும் பிணக்கே இல்லாத ஒரு ஒற்றுமையும் உண்டு. இதனால் சிவனோ முருகனோ பிள்ளையாரோ ஐயனாரோ யாராக இருந்தாலும் வேண்ட தேவையற்றவர்கள்தானே. இதே போல சைவத்திலும் ஒரு பிரிவினர் சிவபிரானை அல்லது பிற தெய்வத்தை கண்ணால் பார்ப்பதை கூட தவிர்ப்பார்கள். ஒரு கோணத்தில் மட்டும் இந்த வீர வைஷ்ணவ பாவனையும் சரி, சைவ வைஷ்ணவ பாவனையும் சரி உத்தமமான விஷயங்கள். எப்படி இஸ்லாமியர்களுக்கு ஒரு அல்லாவோ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு இயேசுவோ, அப்படி வைணவர்களுக்கு திருமால், சைவர்களுக்கு சிவம். ஒன்றில் இரு, அதில் ஒன்றி இரு, அதுவே நன்றென்று இரு என்பது சான்றோரின் வாக்கு. அதன்படி ஒன்றில் கரைந்து ஒன்றிப்போய் இருப்பதே நன்றாய் இருப்பதாகும். இது கிட்டத்தட்ட ஒரு பாதையில் ஒரே வேகத்தில் அப்படி இப்படி திரும்பாமல் அங்கும் இங்குமாக அலையாமல் பயணிப்பதை போன்றது. இப்படி போனால் இலக்கை சீக்கிரமாக அடைந்துவிட முடியும். நல்ல விஷயம்தான் இது. எப்பொழுது தீயது ஆகிறது என்றால், என் பாதைதான் பெஸ்ட், மற்றதெல்லாம் வேஸ்ட் என்கின்ற பேத உணர்ச்சிக்கு ஆளாகும் போதுதான் அது தீயதாகின்றது. இந்த பேத உணர்வோடு சிவாலயம் பக்கமே இவர்களும் விஷ்ணு ஆலயம் பக்கமே அவர்களும் வராமல் போவதும், இரண்டு பக்கமும் பொதுமையோடு இருப்பவர்களை ஏளனமாக பார்ப்பதும் ஒன்றில் ஒன்றாய் ஒன்றுவிட்டவருக்கு அழகல்ல. இது அப்பட்டமான சராசரி மானுட பாவனை. ஒரு இந்தியன் இந்தியனாக வசதி என்றும் ஒரு அமெரிக்கன் அமெரிக்காதான் வசதி என்றும் கூறிக்கொள்வதை போன்றது. இந்த பேத உணர்ச்சி அல்லது வேற்றுமை உணர்ச்சி என்னிடம் எப்பொழுதுமே இல்லாமல் இருந்ததுதான் வியப்புக்குரிய ஒரு விஷயம். இதற்கு நாம் வளரும் இடம், நம்முடைய சுற்றம் போன்றவை காரணமாகின்றன. சேலத்தில் வாழ வேண்டிய சூழலில் அங்கே ஒன்றின் ஆதிக்கத்துக்கு இடமில்லாத வாழ்க்கை முறை. வைகுண்ட ஏகாதசிக்கு நிகராக ஆருத்ரா தரிசனமும் அங்கே கொண்டாடப்பட்டு வரும். ஆனால் என் பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகள் ஸ்ரீரங்கம் அகோபிலம் என்று வளர்ந்ததால் பொதுமைக்கு அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எனவே அவர்கள் வீர வைணவ உணர்வை அதிகம் எதிரொலிப்பார்கள். போனால் போகிறதென்று சமயபுரம் மாரியம்மன் குங்குமத்தையும் விபூதியையும் மிக தற்காலிகமாக இட்டுக்கொள்ளுகின்றார்கள். விலகி இருந்து வளர நேரிட்ட எனக்கு மட்டும் சிவமும் குடி புகுந்து கொண்டு அது தன்னை நிறைவாகவே வெளிப்படுத்தியும் கொண்டது. அதே சமயம் நான் அந்த பெருமாளின்பாலும் பேரன்பும் பெரும் பக்தியும் கொண்டிருக்கின்றேன். வருடா வருடம் தவறாது திருமலைக்கு சென்னையிலிருந்து நடந்தே போகின்றேன். அதுவும் விரத தீட்சையோடு. என் கதைகளில் சிவமயமும் உண்டு, கிருஷ்ண தந்திரமும் உண்டு. எங்கே என் கண்ணனும் உண்டு, மரகதலிங்கமும் உண்டு. நான் அடிப்படையில் இலக்கியவாதி ஆதலால், பிறந்த நாட்டால் இந்துவானதால் பிறந்த பிறப்பால் வைணவன் ஆனதால் எனக்குள்ள நாடு காரணமாக நாம் மனிதாபமும் பிறப்பின் அடிப்படையில் குல அபிமானமும் இலக்கிய நோக்கில் பொதுமையும் என்று மூன்று தன்மைகளும் என்னிடம் உருவானது. எனவே ஒரு இந்துவாக நம் மதத்தின் ஆறு வழிமுறைகளையுமே போற்ற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்து இலக்கிய நோக்கில் என்னை ஈர்த்த சிவத்தை போற்றுகின்றேன். குல அபிமானம் என்னை வைணவாக வைத்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் நிச்சயம் பல பேர் இருக்கக்கூடும். ஆனால் என் பெற்றோர் சில சமயம் இந்த வீர வைணவ சைவர்களிடம் காயம்படவும் நேரிட்டது. அப்பொழுதெல்லாம் என் மனம் கலங்கும். இவர்கள் கூறுவதுதான் சரியோ என்று, நாம் சொல்வதுதான் தவறோ என்று கூட தோன்றும். இந்த வேளையில் என் குழப்பத்தையும் ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை அழுத்தமாக எனக்கு புரிய வைத்தவர் மகாபெரியவர்தான். வேறு எவரிடத்தில் இருந்தாலும் இந்த வட்டில் ஒரு தெளிவான கருத்தை நான் காண முடிந்ததில்லை. இத்தனைக்கும் பெரியவர் ஒரு அத்வைதி. சைவ சார்பு அவர் பிறப்பாலேயே வந்தது. அதுவே ஒஸ்தி என்று அவர் ஓங்கி சொன்னால் அதை மறுக்க முடியாது. ஆனால் அத்வைதியானாலும் அவரது பொதுமை பார்வை அற்புதம். இதோ அவருடைய உபதேசம். புராணங்களை பார்த்தால் சிவனிடம் விஷ்ணு தோற்றுப்போனதாக சில இடங்களில் தெரியும். அப்போதே சிவன் விஷ்ணுவுடன் தோற்றுப்போனதாகவும் சில கட்டங்கள் உண்டு. அது மட்டுமா, அவர் இவரை பூஜித்தார், இவர் அவரை பூஜித்தார் என்றும் சம்பவங்கள் நடக்கும். ராமாயணத்தில் ராமர் சிவதனுசுவை முறித்து பெரும் வெற்றியாளனாக காட்சி தருகிறார். இதே ராமராகிய விஷ்ணு ஒருமுறை சிவபூஜை செய்யும் பொழுது ஒரு பூ குறையவும் தன் கண்ணை பிடுங்கி அதை மலராக கருதி அர்ச்சித்தார் என்கின்றது திருவீழிமிழலை புராணம். பின் சிவன் பிரம்மாவின் தலையை கிள்ளப்போக பிரம்மஹத்திக்கு ஆளான அவர் விஷ்ணுவை பூஜித்து தோஷம் நீக்கிக் கொண்டார் என்கின்றது திருக்கண்டியூர் ஐதீகம். சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்று சொல்லிக்கொண்டே இப்படி ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டு கொண்டனர் என்றால் எப்படி இடிக்கின்றதே என்று கேட்கலாம். ராமர் முறித்த சிவதனுசுவை பற்றி சொன்னேன் அல்லவா? இந்த கதையை ராமனுக்கே சொன்னவர் பரசுராமர் தான். சீதையை மணக்க சிவதனுசுவை நீ உடைத்து விட்டாய், எங்கே என்னுடைய இந்த விஷ்ணு தனுசை உடை பார்க்கலாம் என்கின்றார் ஒரு இடத்தில். இந்த பரசுராமர் யார்? அவர் விஷ்ணுவின் அவதாரம். இவர் சண்டைக்கு அழைத்த ராமரும் விஷ்ணு அவதாரம். அதாவது விஷ்ணுவே விஷ்ணுவை சண்டைக்கு அழைக்கிறார். வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? சிவதனுசுவை உடைத்த இதே ராமர்தான் ராமேஸ்வரத்தில் சிவனுக்கு பூஜை செய்கின்றார். மொத்தத்தில் பார்த்தால் ஜனங்களுக்கு பக்தியை உண்டாக்க பகவானை வழிகாட்டுகின்றார். எப்படி? தானே பக்தனாக இருந்துதான் வழிகாட்டுகின்றார். இதனால்தான் சில இடங்களில் சிவன் பக்தராக இருந்து விஷ்ணுவை பூஜிக்கின்றார், விஷ்ணு பக்தனாக இருந்து சிவனை பூஜிக்கின்றார். பேயாழ்வார் தன் பாடல் மூலம் இதை தாழ்சடையும் நீன்முடியும் ஒன்மழமும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்ட அருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து என்று பெருமானை ஹரிஹரனாகத்தான் பார்க்கின்றார். ஒட்டுமொத்தமாக அறியும் சிவனும் ஒன்று, அறியாதன் வாயில் மண்ணு என்று குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றோம். இந்த வாக்கு பல ஆயிரம் வருடங்களாக சொல்லப்பட்டு வருகின்றது. குடிசைக்கு சில வருஷம், செங்கல் வீட்டுக்கு பல வருஷம், பாறாங்கல்லில் கட்டப்பட்ட வீட்டுக்கோ பல ஆயிரம் வருஷம் பலம் என்பார்கள். உள்பலம் இல்லாத வார்த்தைகளும் கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுவிடும். ஆனால் இந்த சொலவடை நீடித்து நிற்கிறது என்றால் இதன் சிரத்தால் தானே அது. Thanks for வாட்சிங். Please subscribe.